புதிதாக வீடு கட்டுபவர்கள் வாஸ்து விதிப்படி தெய்வாம்சம் உள்ள வீடாக அமைத்து வளமான வாழ்வு பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குருச்சந்திரா ஜோதிடம் யூடியூப் சேனலின் மூலம் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். இந்த பதிவின் மூலம் மேற்கு தலைவாசல் வீட்டின் வாஸ்து வரைபடம் பார்ப்போம். அதாவது மேற்கு திசை என்றால், மேற்கு தலைவாசல் என்றால் மனைக்கு மேற்கு திசையில் வடக்கு தெற்காக சாலை செல்லும். அப்போ இது மேற்கு திசை, இது எதிர் திசை கிழக்கு, இது தெற்கு, இது வடக்கு. இப்போ அளவுகள் பார்ப்போம். அதாவது அகலம் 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 கிழக்கு மேற்காக தெற்கு திசையில் 22 அடிகள், வடக்கு திசையில் 22 அடிகள். நிகலம் வடக்கு தெற்காக, நிகலம் வடக்கு தெற்காக 26.6 அங்குலம் அடிகள். அப்போது 26.6 அங்குலம், இந்த திசையிலும் 26.6 அங்குலம் அடிகள். இதற்கு 583 சதுர அடிகள் அளவுகள் கொண்ட கருட கர்ப்ப அம்சம் உள்ள வீட்டின் வாஸ்து வரைபடம். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம இந்த அளவுகளை மாற்றி, அதாவது கிழக்கு மேற்காக 26.6 அங்குல அடிகளில் பார்த்தோம். இப்போ 22 அடிகளில் இது வடக்கு தெற்காக 26 அடி புள்ளி 6 அங்குலத்திலும், இதற்கு முன்னாடி 22 அடிகளில் பார்த்தோம். இப்போது சற்று அளவுகள் மாற்றி இந்த வீட்டின் வாஸ்து வரைபடத்தை நாம் பார்ப்போம். இப்போ வீட்டினுடைய சுவர்கள், இது 9 அங்குல சுவர், இது மெயின் டோர் நிற்கும் இந்த சுவர் 9 அங்குல சுவர், இது கேட் நிற்கும் இந்த சுவர் 9 அங்குல சுவர், இது சமையலறை, இது படுக்கை அறை, படுக்கை அறைக்கும் சமையலறைக்கும் இந்த இடைப்பட்ட சுவர் 9 அங்குல சுவர், இது 9 அங்குல சுவர். வாசல், அதாவது அறைகளின் வாசல் நிற்கும் இந்த சுவரும் 9 அங்குல சுவர். ஓகே, இப்போ இது சமையலறை, இது படுக்கை, இது படுக்கை அறைக்கு இணைப்பு கழிவறை டாய்லெட், இது கிழக்கு பார்த்த பூஜை அறை, பூஜை அறை கபோர்டு கிடையாது, இது பூஜை அறை. இது கேட் 5 அடிகள், மெயின் டோர் 3.3 அடிகள். இது படி.
இது படி. படியில் தெற்கு பார்த்து ஏறி இடது திரும்பி மொட்டை மாடிக்கோ அல்லது முதல் மாடிக்கு செல்லும் விதமாக படிகள் நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். இப்போது படி வந்து அதாவது சமையலறை கிழக்கு மேற்காக 4 அடி 6 அங்குலம், படுக்கையறை கிழக்கு மேற்காக 8 அடிகள், சமையலறை வந்து வடக்கு தெற்காக, அதாவது படுக்கையறை வந்து வடக்கு தெற்காக 10 அடிகள், இணைப்பு கழிவறை 4 அடி. இந்த படுக்கையறைக்கும் இணைப்பு கழிவறைக்கும் இடைப்பட்ட இந்த சுவர் 4 அங்குல சுவராக நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். கிழக்கு மேற்காக டாய்லெட் வந்து நீங்கள் 4 அடி அளவுகளில் அமைத்துக் கொள்ள வேண்டும். இது வந்து 3 அடி வாசல் அமைப்பு. இது 2 அடி 6 அங்குலம். நீங்கள் வந்து சமையலறை வந்து 10 அடிகளில் தேவையில்லாத பட்சத்தில் நீங்கள் 8 அடி அல்லது 7 அடி 6 அடி அந்த அளவுகளில் நீங்கள் சற்று குறைத்து நீங்கள் வந்து அமைத்து கொள்ளலாம். ஓகே, இப்போ வந்து ஹால் வந்து உங்களுக்கு வடக்கு தெற்காக 9 அடி 9 அங்குலம் வரும். அதாவது ஹால் வந்து உங்களுக்கு 9 அடி 9 அங்குலமும் ஹால் அதாவது வடக்கு தெற்காக. இப்போ கிழக்கு மேற்காக பூஜை அறை வரைக்கும் உங்களுக்கு வந்து ஹால் வந்து கிழக்கு மேற்காக 9 அடி நீளத்தில் கிடைக்கும். இப்போ வந்து படி வந்து 6 அடி 6 அங்குலம் அகலத்தில் நீங்கள் கிழக்கு மேற்காக அமைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ வந்து கதவு அமைப்பு பூஜை அறைக்கு 2 கதவு அமைப்பு, main door, single door, gate வந்து இரட்டை அல்லது சிங்கிள் கேட்டு. இது வந்து மெயின் டோர் தலை, அதாவது படுக்கை அறைக்கு செல்லும் வாசல் அமைப்பு. பிறகு வந்து அட்டாச் டாய்லெட்டுக்கு கதவு அமைப்பு. பூஜை அதாவது சமையல் அறைக்கு ஏதாவது ஒரு அதாவது 10 அடி அடிகளில் என்றால் இந்த இடத்தில் 8 அடி 6 அடி 7 அடி அந்த அது போன்ற வடக்கு தெற்காக அளவுகளில் என்றால் உங்களுக்கு இந்த இடத்தில் வாசல் அமைப்பு வரும். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் வாஷ் பேஷனும், இப்போ வந்து இது வந்து விண்டோ, இந்த இடத்தில் ஒரு விண்டோ.
கிழக்கு திசையில் இந்த இடத்தில் ஒரு விண்டோ, சமையல் அறையில் இந்த இடத்தில், படுக்கை அறையில் இந்த இடத்தில் ஒரு விண்டோ, இணைப்பு கழிவறைக்கு இந்த இடத்தில் ஒரு வெண்டிலேட்டர். இது போர்டிகோ. இந்த இடத்தில் பூஜை கபோர்டு அமைத்து பூஜை அறையாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதற்கு சமையல் அறைக்கு கபோர்டு மற்றும் லேப்டாப் அமைப்பு, பூஜை அறைக்கு கபோர்டு மற்றும் லேப்டாப் அமைப்பு, இணைப்பு கழிவறைக்கு இந்த இடத்தில் ஒரு கபோர்டு மற்றும் லேப்டாப் அமைப்பு தேவையென்றால் அமைத்து கொண்டு பயன்படுத்திக் கொள்ளலாம். ஓகே, இப்போ மேற்கு தலைவாசல் வீட்டின் வாஸ்து வரைபடம். அகலம் கிழக்கு மேற்காக 22 அடிகள், நிகலம் வடக்கு தெற்காக 26 அடிகள், 583 சதுர அடிகள் கொண்ட கருட கர்ப்ப அம்சம் கொண்ட கருட கர்ப்ப அம்சம் கொண்ட மேற்கு தலைவாசல் வீட்டின் வாஸ்து வரைபடம் பார்த்தோம். இதே அளவுகளில் தேவைப்படுவோர் வீட்டை அமைத்து பயன்படுத்திக் கொள்ளலாம். நன்றி, சுபம்.